வணக்கம். ஓசூர் மணிமேகலை. கவிதை கேளுங்கள். நம்மைச் சுற்றி ஆசிரியர்கள். நம்மைச் சுற்றி ஆசிரியர்கள். அறிவினை அளிக்கும் ஆசான் அவனியில் எங்கும் காண்போம். செறிவுடன் கற்கும் பாடம் செழுமையை நன்றே சூட்டும். சிறியவர் கூடச் சொல்லும் சீர்மிகு கருத்தும் வெல்லும். சிறியவர் கூடச் சொல்லும் சீர்மிகு கருத்தும் வெல்லும். பிறிதொரு பள்ளியாக பேருலகு அதுவும் உண்டே. ஆம், பிறிதொரு பள்ளியாக பேருலகு அதுவும் உண்டே. இயற்கையும் கல்வி ஊட்டும் இயல்பினை கொண்டதன்றோ. இயற்கையும் கல்வி ஊட்டும் இயல்பினை கொண்டதன்றோ. முயற்சியை அவைகள் கூறும் முறையினை எறும்பு காட்டும். முயற்சியை அலைகள் கூறும் முறையினை எறும்பு காட்டும். உயர்வினை சிகரம் தோற்றும் உணவினை பகிரும் காகம். உணவினை பகிரும் காகம். செயலினை உணர்த்தும் காற்று தேர்ந்து நாம் படிக்க வேண்டும். ஆம், தேர்ந்து நாம் படிக்க வேண்டும். நன்றியாம் வாலை ஆட்டும் நாயினை போற்ற வேண்டும். அன்புடன் பழகும் உள்ளம் அனைத்தையும் உயர்வாய்க் கொள்வோம். தன்னலம் இல்லா மாந்தன் தகைமையை பெறுவோம் வேண்டி நாம். தன்னலமில்லா மாந்தன் தகைமையை பெறுவோம் வேண்டி. இன்னரும் பாடம் எல்லாம் இருப்பதோ உலகின் ஏட்டில். இன்னரும் பாடம் எல்லாம் இருப்பதோ உலகின் ஏட்டில். நன்றி, வணக்கம்.